வணக்கம். Kathayum Katturayuமிலிருந்து அன்னபூரணி. இன்று ஆர்.சூடாமணி அவர்களின் வீணையின் எதிரொலிகள் என்ற சிறுகதை எடுத்துகிட்டு வந்திருக்கேன் சொல்கிறதுக்கு. சூடாமணி அம்மா ஆயிரத்துக்கும் மேற்பட்ட சிறுகதைகளை எழுதியிருக்காங்க. அவங்களுடைய ஒரு கதை அதை போல் இன்னொரு கதை இருந்துச்சுன்னு சொல்லவே முடியாது. எல்லா கதைகளுமே வித்தியாசமான கதைக்கருவு கொண்டது. மனுஷங்களை ரொம்ப கூர்ந்து கவனிச்சிருந்தா மட்டுமே இவ்வளவு கதைகள் வாழ்வியலிருந்தே எடுக்க முடியும். அந்த வகையில் இது ஒரு அற்புதமான கதை. கதை சொல்லட்டுமா? எழுத்தெல்லாம் காகிதத்துலேருந்து பிச்சுக்கிட்டு முன்னாடி வந்து நின்றுச்சுன்னு சொல்ல முடியாது. ஆனாலும் எப்பயோ மறந்து போயிருந்த ஒரு முகம் வடுவோட நம்ம முன்னாடி வந்தால் எப்படி ஒரு அதிர்ச்சி வருமோ அந்த அதிர்ச்சி அவளுக்கு வந்துச்சு. காலமானார்ன்ற வரிசையில் மூணாவது பேர் ஏபி ஜெகதீஸ்வர சர்மா. பிரபல வீணை வித்வான் நாகப்பட்டினம் ஏபி ஜெகதீஸ்வர சர்மா கொஞ்ச காலமாக நோய்வாப்பட்டிருந்து நேற்று சாயங்காலம் ராயப்பேட்டை ஆஸ்பத்திரியில் தனது அறுபதாவது வயதில் காலமானார். ஒரு சங்கீத குடும்பத்தில் பிறந்த அவர் பதினைந்தாவது வயதிலிருந்து மேடை ஏறி வீணை கச்சேரிகள் செஞ்சுக்கிட்டு வந்தார். நாகப்பட்டினத்திலும் சென்னையிலையும் அவர் இயங்கி வீணை பள்ளிகள் சுத்தமான கர்நாடக இசை பரம்பரையில் இயங்கி வர்றது. சொந்தமாக பல கீர்த்தனைகள் இயற்றியுள்ள அவர் ரெண்டு புதிய ராகங்களை படைச்சிருக்கார். அந்த ராகங்களின் பெயர் ஜெகதா ஈஸ்வரி. எண்ணற்ற மேடை வானொலி கச்சேரிகள் செஞ்சு நாடெங்கும் சங்கீத ரசிகர்களிடையே நல்ல பேர் பெற்றிருந்தா கூட வெளிநாட்டுக்கு போய் வாசிக்கிற வாய்ப்பு வந்ததை ஒரு நாளும் அவர் ஏற்றுக்கிட்டது கிடையாது. வைனி கோத்தமர் பட்டமும் முன்னாள் பாரத அரசின் பத்மஸ்ரீ விருதும் சங்கீத நாடக அகாடமியின் வாத்திய இசை பரிசும் பெற்றிருந்த அவருக்கு மனைவியும் ரெண்டு பையங்களும் இருக்கிறாங்க. அவளுடைய பெருமூச்சில் நினைவு லேசாக விடுபட்டு கண்ணு விழிச்சுது. ஆனால் அதில் ஒன்றும் பெரிய கோவமெல்லாம் இல்லை. அவளை அவளுக்கு அவரை ரொம்ப ஒன்றும் ஜாஸ்தி ஞாபகம் இருக்கலை. சின்ன வயசில் ஊருக்குள்ள எல்லாருமே எல்லா கலையும் கற்றுக்கணுங்கிற வகையில் அவங்களுடைய அம்மா அப்பா அவளுக்கு வீணையை கற்றுக் கொடுக்கணும்னு ஏற்பாடு பண்ணாங்க. பதினேழாவது வயசில் செவ்வாய்க்கிழமையும் வெள்ளிக்கிழமையும் அந்த இள வயது வாத்தியார் வந்து வீணை சொல்லிக் கொடுக்க ஆரம்பித்தார். அவளுக்கு பெருசாக இல்லை விருப்பம் இல்லைன்னா கூட பெற்றோர்களின் சொல்லுக்கு அடங்கி இந்த வீணையை கற்றுக்கிட்டு வந்தா. பெருசாக ஈடுபாடு இல்லாதனால ஒரு கட்டத்தில் வீணை டியூஷன் நின்று போனது கூட அவளுக்கு பெரிய வருத்தம் எதுவும் வரல. முடிஞ்ச வரைக்கும் அதையே பெரிய சாக்கா வச்சு அதுக்கப்புறம் எந்த டியூஷனுமே வேண்டான்னு பிடிவாதம் பண்ணது தான் ஜெயிச்சிசுன்னு சொல்லலாம். நம்ம வேண்டாம் வேண்டான்னு சில விஷயங்களை தள்ளுவோம்ல, ஆனால் வலிய வலிய வந்து நம்மக்கிட்ட அந்த சங்கீதம் நம்மக்கிட்ட வந்து நிற்கும் போது யாராலையுமே அந்த சங்கீதத்தை மறுக்க முடியாது இல்லையா?
அற்புதமாக வீணையில் மீட்டி காட்டுற இசையினுடைய அழகு அவளுடைய வீணையில் அதிசயத்தில் மூழ்கி போய் ஜெகதீஸ்வரன் பார்த்துக்கிட்டே இருந்திருக்கார். அதெல்லாம் இப்போ கனவு போல் நினைவில் வந்துச்சு. கண்ணு முன்னால் அவரோட மரண செய்தியால் திடீர்னு இத்தனை விஷயங்களும் உயிர் பெற்று வந்துச்சு. அவரை பற்றின விஷயங்கள் பொதுவாக பேப்பரில் எங்கேயோ ஒரு மூலையில் வரும்போது ம் நம்மளுடைய பழைய வீணை வாத்தியார் அப்படின்னு விட்டுருவேன். ஆனால் இன்றைக்கி அவர் இறந்து போயிட்டாருன்னு வந்த பிற்பாடு மனசில் ஒரு பெரிய அனுதாபம் வரத்தான் செஞ்சிச்சு. அவருக்கு பத்மஸ்ரீ பட்டம் கூட கிடச்சிருக்குது. பத்மபூஷன் இது மற்ற பட்டங்கள்லாம் கொஞ்சம் பேருக்கு தான் கொடுப்பாங்க. பத்திரிகையில் வரும்போது நமக்கு தனியே தெரியும். பத்மஸ்ரீ நிறைய பேர் வாங்குறதுனால நான் எங்கேயோ பார்க்குறதுக்கு எந்த வருஷத்துலேயோ தவறி போயிருந்திருக்கேன். அவளோட கணவன் இன்னுமா பேப்பர் படிச்சிட்டு இருக்கிறாமே கேட்டுக்கிட்டே உள்ளே வந்தார். தன்னோட கண்ணாடியை கழட்டி வச்சுட்டு, ஒன்றும் இல்லை, ஆபிச்சுரியில் தெரிஞ்ச பேராக ஒன்று இருந்துச்சு, பார்த்துக்கிட்டே உட்காந்துட்டேன். அடப்பாவமே, யார் அது? ஆபிச்சுரின்ற சொல்லுடைய தவிர்க்க முடியாத எதிர்விளைவு போல அவர் கேட்டுட்டு தொடர்ந்து, ஆமாம், இன்னைக்கு சாயங்காலம் அந்த லைட் மியூசிக்கு உன் கூட உன் ஃப்ரெண்டு வராளோ இல்லையோ, அது நிச்சயம் தானே? இல்லை நான் வரணுமா? நானே சொல்லணும்னு இருந்தேன், மறந்துட்டேன். உங்களுக்கு போர் அடிக்குமேன்னு தான் அவளை கூப்பிட்டுருந்தேன். ஆனால் இன்னைக்கு சாயங்காலம் அவள் வீட்டில் எல்லாரும் எக்ஸாசிட் சினிமாவுக்கு போகிறாளாம். கடவுளே, எத்தனை தடவையா? உங்களுக்கு என்ன அதை பற்றி? அதனால் அவள் வரல, நீங்கள் தான் என் கூட வரணும்னு தோணுது. சரி, அப்போ சாயங்காலம் கொஞ்சம் சீக்கிரமாகவே வந்துடுறேன். யூனிவர்சிட்டி சென்டினரி ஹாலில் தானே? ம். எத்தனை மணிக்கு நிகழ்ச்சி ஆரம்பிக்குது? ஆறுக்கு. சரி வாரேன். அவர் வேலைக்கு கிளம்பி போனார். ரம்யாவும் சிரிச்சுக்கிட்டா. இந்த நாளில் இளம் பெண்கள்லாம் அயல் நாடுகளுக்கு கூட தனியாக விமானம் ஏறி போகிறாங்க. தனக்கோ கீழ்ப்பாக்கத்திற்கோ சேப்பாக்கத்துக்கோ துணையாக சிநேகிதியோ கணவனோ வர வேண்டியிருக்கு. நல்ல வேடிக்கை தான். தனக்காக எல்லாத்துலேயும் கணவர் சரி கட்டிக்கிட்டு போகிறாரு. அவருக்கு லைட் மியூசிக்கே பிடிக்காது. அப்படின்னா லைட் மியூசிக்கே பிடிக்காத ஆள் கர்நாடக சங்கீதத்துக்கு வந்து எப்படி உட்காந்துருப்பாருன்னு யோசிச்சு பாருங்க. வேலைக்காரன் ஜுரம் காரணமாக ரெண்டு நாளாக வரல. ரம்யா வீட்டு வேலைகளை பார்க்க ஆரம்பித்தா. அவளுமே இந்த கச்சேரிகளுக்கெல்லாம் போகிறது பயங்கர அதில் விருப்பம் இருக்குது அப்படின்னு சொல்ல முடியாது. ஆழ்ந்து போய் தான் ரசிக்கிறாளா என்ன? அதெல்லாம் இல்லை, மேலோட்டமான அறிவு தான். முக்கியமான ராகங்கள் தெரியும். ஞானத்தை விட காதுக்கு இன்பமாக இருக்குன்றதுக்காகத்தான் லைட் மியூசிக் இந்த மாதிரிகளுக்கு போகிறது தான். என்றைக்குமே கர்நாடக சங்கீதத்தில் ஆழ்ந்த அனுபவமோ எதுவுமோ கிடையாது. இன்றைக்கி எப்படி எனக்கு இல்லைன்னு சொல்கிறதுக்கு எப்பவுமே எனக்கு இருந்தது கிடையாது. வீணை வாத்தியார் சொல்லிக் கொடுக்க வரும்போது அவர் அடிக்கடி சொல்கிற வார்த்தை, விரலா குரலா, இப்படி ஒரு வாத்தியத்தில் ஒரு கமகம், வீணைக்கே உயிர் வந்துருச்சே அப்படின்லாம் அந்த காலத்தில் அவர் வியந்து பாராட்டியிருக்கார். கமலாவோட போய் பேட்மிண்டன் ஆட முடியாமல் இந்த டியூஷன் என்ன கழுத்தறுப்புன்னு தோன்றியிருக்கே தவிர மனம் ஒரு நாள் கூட இசையில் கரைஞ்சது கிடையாது.
ஒரு கால் அவளுக்கு சங்கீதத்தில் உண்மையான ரசனையும் பக்தியும் இருந்திருந்தா அந்த வாத்தியாரை ஜெகதீஸ்வரனை புரிஞ்சுக்கிட்டு இருப்பாளோ? பின்னால் தான் பல ஆண்டுகளுக்கு பிறகு புரிஞ்சுது. அவர் முத்தம் கொடுத்தது அந்த விரல்களை இல்லை, அதில் குடியிருந்த ஸ்வர தேவதையன்றது. முப்பது ஆண்டுகளுக்கு முன்னாடி அந்தைய தினம் ஒளியும் ஒளியும் மாதிரி மனசில் வந்து போச்சு. மாமவ பட்டாபிராம வீணையில் ராமனோட மணிமகுட வைபவத்தை அப்படியே இசை கோலமாக தீட்டி முடித்ததுமே அந்த இசையில் நாதத்தில் மயக்கமுற்று போய் வீணை மேலே இருந்த என்னுடைய இடது கையை எடுத்து அப்படியே முத்தம் கொடுத்துக்கிட்டே, ஆஹா நீ ரம்யாதாமா, ரம்யந்தான் ரம்யந்தான் அப்படின்னு தன்னிலை மறந்து சொல்லிக்கிட்டு இருந்தார். அப்போ எனக்கு நம்ம இசையின் மேலே கொண்ட காதல்லாம் அவர் தன்னோட கையை முத்தமிட்டாருன்றது புரியாத பதினேழு வயசு, சங்கீதத்தின் மேலே அவ்வளவு ஈடுபாடும் இல்லாத வயசு. அதில் பயந்து போய் ஐயோ அம்மான்னு கத்த போக அதுக்கப்புறம் நடந்தது கலேபரம், அசிங்கம். அப்பா வித்வானோட கன்னத்தில் அரைஞ்சது, அம்மா அவருக்கு சாபங்கள் கொடுத்தது. நல்ல மாதிரின்னு நாலு பேர் சொன்னதை வச்சு உன்னை நம்பி வீட்டுக்குள்ளே சேர்த்தேன் பாரு, என் பொண்ணுக்கு வீணை கற்றுக் கொடுக்க சொன்னா வாழையை ஆற்ற வாத்தி பயலே, ரெண்டு பேரும் அவரை சாடுனது. இனிமே இந்த வீட்டு படியை மிதிச்ச மரியாதை கெட்டு போயிடும், ராஸ்கல் நட வெளியே, அவரை திட்டி வெளியே விரட்டினது. ரம்யா பேப்பரை பார்த்துக்கிட்டே என்னை மன்னிச்சிடுங்க சார்னு மௌனமாக வேண்டுனான். அன்னைக்கு கூட அவ என்னவோ குருவை வெறுக்கவோ திட்டவோ இல்லை, ஒரு விசித்திரத்தை எதிர்கொண்டு விட்ட பயம்தான் மனசில் இருந்துச்சு. அவர் கலை மேலே வச்சிருந்த ஆர்வத்தை பார்க்காம புரியாமல் நம்ம நடந்துக்கிட்டது அவரை எவ்வளவு அவமானப்படுத்தியிருக்கோம், அந்த கலைஞனுடைய உள்ளம் என்ன பாடுபட்டிருக்கோன்னு, வேதனையில் எப்படி கூசி போயிருக்கோன்னு உணர்வு தோன்றி உறுத்துச்சு. மறுபடியும் ஒரு தடவை மானசீகமாக எங்களை மன்னிச்சிடுங்க சார், பேப்பரில் போட்டிருந்தது அவருக்கு ரெண்டு பசங்களும் ஒய்ஃபும் இருக்காங்கன்னு. நல்ல காலம் நம்ம அம்மா அப்பா பண்ண காரியத்தினால ஒரு இளைய பிரம்மச்சாரியோட பேர் வெளியில் சந்தி சிரித்து வாழ்வு வீணாக போயிடல. எல்லாரையும் போல் அவரும் கல்யாணம் குழந்தைங்கன்னு இயல்பாக வாழ்ந்திருக்கார். நல்ல காலம். நேற்று சாயங்காலம் அவரோட கதை முடிஞ்சு போயிடுச்சு. இன்னைக்கு சாம்பலாயிருப்பார். இது ரம்யந்தான் ரம்யந்தான் அவர் சொன்னது இப்போ கூட என் மனசில் அப்படியேவும் நினைவு பற்றி வருது. பாவம் வாத்தியார் செத்து போயிட்டேடா சார். கூட்டம் நெருக்கி தள்ளுச்சு. லைட் மியூசிக்கு கே எஸ் உதயகுமாரோட இசைக்குழு. நிறைய புது ஆட்கள் நல்ல மெல்லிசையாக பாடிக்கிட்டு இருந்தாங்க. ரம்யா நிகழ்ச்சியை ரொம்ப ரசிச்சுக்கிட்டு இருந்தா. அவளோட புருஷன் பக்கத்தில் உட்காந்து விரல்களுக்கு பின்னாடி கொட்டாய் விடுறதும் கை கடிகாரத்தை பார்க்குறதுமா இருந்தார். நீள முடியும் கோகோ கண்ணாடியுமா விசிறிக்கால் சாராயுமா ஒரு இளைஞன் மிக மென்மையான குரல்ல ஆஜ் கே பெலே ஆஜ் கே ஜியாதான்னு பாடி முடித்த பின்னாடி பின்னணி பாடகியோட குழு தலைவர் மைக்கு முன்னாடி வந்து நின்று சொல்ல ஆரம்பித்தார்.
இப்போ குமாரி வி உமா பாடப்போகிற பாரதியாரின் நாட்டு பாடலை நான் ஈஸ்வரி ராகத்தில் அடி அமைச்சிருக்கேன். பத்மஸ்ரீ விருது பெற்றிருந்த திரு ஜெகதீஸ்வர சர்மான்ற வீண வித்வானின் படைப்பு இந்த ராகம். அவர் நேற்று சாயங்காலம் காலமாயிட்டாரு. நான் தற்செயலாக அந்த ராகத்தில் பாடலுக்கு இசையமைத்தது அந்த பெரிய இசைமேதையின் நினைவுக்கு நாங்கள் சொல்கிற அஞ்சலியாகவும் அமைஞ்சுது. ஈஸ்வரியில் பாரதியார் சுடர் விட்டார். இதுதான் ஈஸ்வரி ராகமா? கேட்டிருக்கா, பேரை கவனித்ததில்ல. கொஞ்சமாக செஞ்சுருட்டியின் சாயல் தெரியுதோ? ராகத்தோட மிடுக்க பார்க்கும்போது ஸ்வரங்களால் மட்டுமே இசைக்க வேண்டிய ஒரு வாத்திய கலைஞனின் சிருஷ்டின்றது தெளிவாக இருந்தது. எப்படி இருந்தாலும் காதுக்கு மிக ரம்யமான ராகமாக இருந்தது. முப்பது வருஷத்துக்கு முன்னாடி அற்புதமான இந்த ராகத்தை இவர் கண்டுபிடிச்சிருக்காரு. சங்கீதம்தான் ஒரே சத்தியம்னு வாழ்ந்த வாழ்க்கை. தன்னோட கலைக்கு அயல்நாட்டு பயணம்ன்ற விளம்பரத்தை தேடி இருக்கல. வைனி கோத்மர்னோ பத்மஸ்ரீனோ தன் பேருக்கு முன்னால் போட்டுக்கவே இல்லை. அதெல்லாம் அவருக்கு ஒரு பொருட்டாக இருந்ததாகவே தெரியல. இசையை மட்டுமே தன்னோட மூச்சா நினச்சி வாழ்ந்திருக்கார். அவர் போயிட்டதை நினச்சி ஒரு அனுதாபம் தெரிவிச்சுட்டு வந்தா என்ன அவர் குடும்பத்துக்கு போய், நம்மளுக்கும் அவங்களுக்கும் எந்த சம்மந்தமுமே கிடையாது, நாம் முன்ன பின்ன அவங்கள பார்த்தது கிடையாது, எப்படி போகிறது? இருக்கட்டுமே, சம்மந்தம் இருந்தால் தான் போகணுமா என்ன? மனசில் பட்டதை ஒரு நெருக்கமாக போய் சொல்லிட்டு வர்றதுல எந்த தப்பும் கிடையாதே. மனசுக்குள்ளர ஒரே போராட்டம். நிகழ்ச்சி முடிஞ்சிருச்சு. வெளியே வரும்போது தன் கணவன்கிட்ட, அந்த ஜெகதீஸ்வர சர்மா ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி எனக்கு ரெண்டு வருஷம் வீணவாதியாராக இருந்தார் அப்படின்னா. அடி சக்க, உனக்கு வீணை கூட வாசிக்க தெரியுமா ரமி? எனக்கு சொல்லவே இல்லையே நீயே. விட்டு எந்த காலமும் ஆச்சு, இன்னைக்கு வரைக்கும் அது நினைவு கூட வரல. போட்டோம், அவரோட வீட்டு விலாசத்தை தெரிஞ்சுக்கணுமே எனக்கு. இந்த லைட் மியூசிக் குழுவை கேட்டால் சொல்லுவாங்களா? அவங்கள எப்படி விசாரிக்கிறது? கடைசியில் ஹால் நிர்வாகத்தை சேர்ந்த ஒருத்தர் கே எஸ் உதயகுமார்ட்டிருந்து அட்ரஸை தெரிஞ்சுக்கிட்டாங்க. மறுநாள் நாலு மணிக்கு வடபழனியிலேருந்து அந்த வீட்டுக்கு போனான். சின்ன வீடு தான், ஆனால் பளிச்சுன்னு வெள்ளை பூச்சும் வாசப்படிக்கு பக்கத்தில் குரோட்டன்ஸ் பூந்தொட்டிகளுமா பார்க்க நேர்த்தியாக தான் இருந்தது. போகிறவங்களும் வர்றவங்களுமா கொஞ்சம் ஆள் நடமாட்டம் இருந்ததை ரம்யா பார்த்தா. துக்கம் விசாரிக்க வந்தவங்களா இருக்கணும். அவள் தயங்கிக்கிட்டே வீட்டு முகப்பில் நின்னா. முன்னறையிலேருந்து ரெண்டு பேரும் எழுந்து போனாங்க. ஒரு பெண்மணி இப்போ அங்கே தனியாக நின்னாங்க. ஒல்லி இல்லை, ஆனால் ஒல்லியாக காட்டுற உயரம், கருப்பு வெள்ளை போட்டியில் ஜெயிக்க ஆரம்பிச்சிட்ட தலை, ஐம்பது வயசு இருக்கலாம். ஆனால் உறுப்புகளுடைய அமைப்பு காரணமாக இன்னும் களை குன்றாத முகம். எத்தனை அழகாக இருக்கா நினச்சி முடிக்கும் முன்பே அந்த முகத்திலிருந்து பளீர்னு பீறி அடிக்கிற ஆழ்ந்த சோகம். இன்னும் அமங்கல கோலம் எதுவும் தென்படலை.
அவளை பார்த்ததுமே இறந்தவருடைய மனைவின்னு தெரிஞ்சுக்கிட்டாங்க. அவள் புருவங்களை உயர்த்தி ரம்யாவை பார்த்தா. ரம்யா கரம் குவிச்சா. நான் என் பேர் ரம்யா மகாதேவன். என் வீட்டுக்காரர் ரிசர்வ் பேங்க்கில் வேலை பார்க்குறார். ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி நான் சாரோட வீணை மாணவியாக இருந்தேன் சின்ன வயசில். முந்தா நாள் பேப்பரில் நியூஸை பார்த்தப்ப மனசுக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்தது. என்னோட அனுதாபத்தை நேரில் சொல்லணும் போல இருந்தது. ஓ, உள்ளே வந்து உட்காருங்கோ, நான் தான் அவரோட மனைவி. ஒரு ஒரு சொல்லுலையும் துயரமும் கசப்பும் ததும்பி வழிஞ்சிச்சு. துயரம் சரி, கசப்பு ஏன்? வாழ்க்கை வசதிகளில் எதுவும் குறை இருக்கிறதா தெரியல. மேஜை நாற்காலிகளில், ஜன்னல்களில் திரைச்சிலைகள், தரையில் கயிற்றுப்பாய் விரிப்பு, மேலே மின்விசிறி, ஷெல்ஃப் நிறைய இசைத்தட்டுக்கள். வெளியிலே செருப்பை விட்டுட்டு ரூம்குள்ளே வந்து உட்காந்து ஒரு நாற்காலியில் உட்காந்த ரம்யாவுக்கு கொஞ்ச நேரம் என்ன பேசுறதுனே புரியலை. முன்பின் தெரியாதவங்க வீட்டுக்கு வந்து இப்படி ஒரு வேகத்தில் கிளம்பி வந்திருக்க வேண்டாமோன்னு இப்போ தோணுச்சு. நிஜமாக எதுக்கு தான் வந்தா? நேரில் கிடக்கட்டும், ஒரு லெட்டரில் அனுதாபம் சொல்கிற அளவுக்கு கூட பழக்கம் கிடையாது. ஏதோ வயசு காலத்தில் ரெண்டு வருஷம் ப வீணை சொல்லி கொடுத்தாருன்ற ஒரே காரணத்துக்காக ஏ ஒருத்தரையுமே அவளுக்கு தெரியாத இடத்துல வந்து ஏதோ ஒரு முள்ளு மேலே நிற்கிற மாதிரியான ஒரு உணர்வு அவளுக்கு வந்துச்சு. இருந்தாலும் வந்துட்டோமேன்றதுக்காக எனக்கு என்ன சொல்கிறதுனே தெரியல, உங்களுக்கு இன்னொருத்தர் ஆறுதல் சொல்லி தீர்ற துக்கம் இல்லை இது, சம்பிரதாயமாக ஆரம்பிச்சா. அந்த பெண்மணியோ, ஆமாம் என்னால் இப்போ கூட நம்பவே முடியல, ஒரே மலப்பாக இருக்கு அப்படின்னு கண்ணில் கண்ணீர் பெருக ஆரம்பிச்சுது. ஒரே செகண்ட் தான் தொடச்சிக்கிட்டு, ஆனால் என் பெரிய பிள்ளை விசுவம் இருக்கானே, அவன் எதுக்கும் அப்படி மலர்ச்சியாக உட்கார மாட்டான். எந்த சந்தர்ப்பத்திலையும் நல்லா நாலு பேர்கிட்ட கோவையாக பேசுவான். எம்எஸ்சி படிச்சிருக்கான், கோயம்புத்தூரில் கம்பெனி உத்தியோகம். இங்கே இவருக்கு ஜாஸ்தியானதுமே அவனுக்கு தந்தி கொடுத்தோம். முந்தா நாள் பஸ்ஸில் வந்துட்டான். நேற்று தகனமெல்லாம் ஆச்சா, ஒரு பகல் தான் தங்க முடிஞ்சுது அவனுக்கு. மறுபடியும் பத்தாம் நாள்லேருந்து காரியத்துக்கெல்லாம் லீவு எடுத்துக்கிட்டு வர்றேன்னு சொல்லி நேற்று ராத்திரியே ரயில் ரயில் ஏறிட்டான். அவன் கம்பெனியில் அவனுக்கு லீவு கிடைக்கிறதே அபூர்வம். இவனைத்தான் எல்லாத்துக்கும் நம்பி விடுறாங்க. இருபத்தாறு வயசு தான், அதுக்குள்ளே அத்தனை நல்ல பேர் எடுத்திருக்கான். சென்னை தலைமை காரியாலயத்தில் அவனை வெளிநாட்டுக்கு அனுப்ப தேர்ந்தெடுத்திருக்கா. அத்தனை கெட்டிக்காரன், அவனும் போக ஒத்துண்டுட்டான். ரம்யா இந்த மட திறந்த பேச்சில் திக்குமுக்காடி போனான். வாத்தியார் கொஞ்ச காலமாக உடம்பு சரியில்லாமல் இருந்தாருன்னு பேப்பரில் பார்த்தேன் ஆரம்பித்தவளை மறுபடியும் குறுக்கிட்டு, அவர் பத்மஸ்ரீ வாங்கினவர்னு பேப்பரில் போட்டிருந்தார் இல்லையா, நான் தான் மறக்காமல் போடுங்கன்னு சொன்னேன். ரொம்ப பேருக்கு அந்த தகவலே தெரியாது, உங்களுக்கு தெரியுமா?
பேப்பரை பார்த்து தான் தெரியும். பார்த்தீங்களா? அவருக்கு என்ன உடம்பு? என்ன டயபெட்டிஸ் தான், அதோட பிளட் ப்ரெஷர் வேற. உடம்பு எங்கே கவனிச்சுக்கிட்டாரு? வீண ஸ்கூலு வீண ஸ்கூல்னு இந்த பாழா போகிற பள்ளிக்கூடங்களில் தொல்லையை தலை மேலே போட்டுக்கிட்டு இங்கேயும் நாகப்பட்டினத்துக்குமா ஓடிக்கிட்டே இருந்தார். பத்திய சாப்பாடு மருந்து எதையுமே காதில் போட்டுக்கிறது கிடையாது. வீட்டில் இருந்தப்ப நான் பார்த்து செஞ்சாதான் உண்டு. இப்படி அழையாதீங்க, பள்ளிக்கூடங்க தான் ஒரு மாதிரி நிலப்பட்டுருச்சே, மற்றவங்க கவனிச்சுக்கட்டும், நீங்கள் ரெஸ்டாருங்கன்னு சொன்னால் கேட்கறதில்ல. அவ்வளவு தூரம் சங்கீதத்தை தவிர வேறு உலகத்தில் வேறு எதுவுமே இல்லைன்ற மாதிரி ஒரு ஈடுபாடு. கடைசியில் என்ன ஆச்சு? ரம்யா மென்மையான குரல்ல. என்ன டயபெட்டிஸ் கட்டி வந்துருச்சு, ஆப்ரேஷன் பண்ண முடியல, மருந்துக்கெல்லாம் கட்டுப்படாமல் புறையோடி போய் ஜுரம் வந்து ராயப்பேட்டை ஆஸ்பத்திரிக்கு தூக்கிட்டு போனோம். ரெண்டு நாளில் கோமா வந்துருச்சு. அன்னைக்கு சாயங்காலம் அவ்வளவுதான். மறுபடியும் கண்ணை தொடச்சிக்கிட்டா. கோமா வந்ததுமே விஸ்வத்துக்கு தந்தி போச்சு. உடனே கிளம்பி வந்துட்டான். முதல்ல அவசரத்துக்கு பஸ்ஸில் டிக்கெட் கிடைக்காம அப்புறம் எப்படியோ சமாளிச்சேன்னு சொன்னான். செய்யக்கூடியவன் தான், ரொம்ப கெட்டிக்காரன். பின்ன கம்பெனியில் எல்லா ஆஃபீஸர்களையுமா வெளிநாட்டுக்கு அனுப்புகிறாங்க, அமெரிக்காவாக இருந்தாலும் இருக்குமா, ரொம்ப பெருமை இல்லை. ரம்யா அவளை உத்து பார்த்தா. அப்போ அம்மான்னு கூப்பிட்டுக்கிட்டே ஒரு இளைஞன் உள்ளே வந்து ரம்யாவை பார்த்த உடனே கொஞ்சம் தயங்கி நின்னான். ஜெகதீஸ்வரனுடைய மனைவி, இவன் தான் சின்னவன் பாலு, பிஏ முடிச்சுட்டு வேலை தேடிட்டு இருக்கான். வேலைக்கு என்னடா அவசரம், ஃபாரின் போய் மேலே படிக்க ஏதானு ஸ்காலர்ஷிப் கிடைக்குமான்னு பாருன்னு சொல்கிறேனா. சாரோட வீண பள்ளிக்கூடங்களில் இவங்க ரெண்டு பேருக்கும் ஈடுபாடு உண்டா? அதெல்லாம் எங்க, விஸ்வத்துக்கு வேலை ஒன்று தான் குறி, இல்லாட்டா இத்தனை நல்ல பேர் எடுத்து வெளிநாட்டுக்கு போகிற சான்ஸ் எல்லாம் வருமா? இவனுக்கு வேலை கிடைக்கணுமேனு கவலை. ஏண்டா பாலு, எங்கேருந்து வர்ற? காலையில் அஸ்தியை கொண்டு போய் கரைச்சிட்டு வெளியே போனவன் தான், வெளியே சுற்றிக்கிட்டு இருந்துட்டு இப்போ தான் வர்ற. என் கூட இருந்தா எனக்கு துணையாக இருக்கலாம்ல, துக்கம் கேட்க வர்றவங்களுக்கு கூட மாட. உங்கள் ரெண்டு பேரையும் நம்பி தானடா என்னை விட்டு போயிருக்காரு. வாசலில் ஒரு டாக்ஸி வந்து நின்னது. யாரோ துக்கம் கேட்க வர்றாங்க, இதுதான் சாக்குன்னு ரம்யா சொல்லிக்காம கிளம்ப ஆரம்பிச்சா. கிளம்பிட்டீங்களான்னு சொல்லிக்கிட்டே அவருடைய மனைவி கண்ணை தொடச்சிக்கிட்டு எழுந்திரிச்சாங்க. நீங்கள் எனக்கு ஒரு உதவி செய்ய முடியுமா? என்ன? இங்கே அவர் வச்சு வாசிச்சிட்டு இருந்த பெரிய வீணை ஒன்று இருக்கு, ரொம்ப அழகான வேலைப்பாடு பண்ணது, ரொம்ப விலை உயர்ந்ததுன்னு நினைக்கிறேன். உங்களுக்கு தெரிஞ்ச யாராவது பெரிய மனுஷா அதை விலைக்கு வாங்கிப்பாளான்னு நீங்கள் விசாரித்து சொல்ல முடியுமா? உள்ளே வந்து அதை பார்த்து சுமார் எத்தனை ரூபாய் மதிப்பு பெறும்னு சொல்லுங்களேன். நீங்கள் அவர் மாணவியாக இருந்ததுனால உங்களுக்கு வீணையை பற்றி தெரிஞ்சிருக்கும். உங்கள் வீட்டுக்காரரும் ரிசர்வ் பேங்க் உத்தியோகத்தஸ்னா நிறைய பெரிய மனுஷங்களோட பழக்கம் இருக்கும். ரம்யாவால் கொஞ்ச நேரம் பேச முடியல. எதிரில் இருந்தவளை பார்த்துக்கிட்டே நின்னா. ரொம்ப பெரிய பிரயாசையோட தன்னை சுதாரிச்சுக்கிட்டு, மன்னிச்சுக்கணும், எனக்கு வீணையோட பரிச்சயம் விட்டு போய் எந்த காலமும் ஆச்சு. இப்போ எனக்கு வீணையை பற்றி எதுவும் தெரியாது. யாரோ வந்து இறங்குன அந்த டாக்ஸி புறப்பட இருந்தபோது நிறுத்தி அதில் ஏறி உட்காந்து தன்னோட வீட்டு முகவரியை சொன்னா. வண்டி கிளம்புச்சு. சாஞ்சு உட்காந்துக்கிட்டு எதிர வெறிச்சிக்கிட்டு வந்தா. நீங்கள் செத்து தான் போயிட்டீங்க சார். டாக்ஸி டிரைவர் அவகிட்ட, பாவம், யாரோ பெரிய வீண வித்வானாமே அந்த வீட்டில் போயிட்டவர். ஆமாப்பா அப்படின்னா ரம்யா. ரெண்டு குழந்தைங்களாமே தொடர்ந்து. ஆமாம், ஜெகதா ஈஸ்வரி. கதை இந்த இடத்துல முடிக்கிறாங்க சூடாமணி அம்மா. இந்த கதையினுடைய முடிவு எத்தனை பேருக்கு புரிஞ்சிச்சின்னு தெரியல. கதையை கவனமாக கேட்டுக்கிட்டு வந்தால் தான் இந்த கதையினுடைய முடிவு தெரியும். தெரியாதவங்க இல்லை தெரிஞ்சவங்களே என்னத்தினால இந்த ரெண்டு பேர் வந்ததுன்றதுக்கு சொல்கிறீங்களா? மீண்டும் அடுத்த வாரம் நல்லதொரு கதையுடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.